Hey guys, welcome to Appu Loft. என்னடா எடுத்தோடனே புதுசாக கட்டின லாஃப்ட்டை காட்டிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ண விஷயம் அண்ட் நானுமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ண விஷயம் இன்றைக்கி தான் நடந்துச்சு. என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுங்க. நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம புதுசாக கட்டின லாஃப்ட்டில் இன்றைக்கி வந்து பேர்ட்ஸை விட போகிறோம். இது எல்லாமே ஃபீமேல் பேர்ட்ஸு. இதில் சில பேர்ட்ஸ் புதுசாகவே இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன பேர்ட்ஸ் புதுசாக எடுத்திருக்கோம் அப்படின்னு. அண்டு இந்த பூரி ஃபீமேல் ஒன்று, இது மட்டும் தான் சிங்கிளாக எடுத்தோம் நம்ம. அப்புறம் அப்ளக்கில் ஒரு ஃபீமேலும் லால் துபாஸில் ஒரு மேல் எடுத்திருக்கோம் பேரா. அண்ட் நீலம் ஜாக்கில் ஒரு பேர் எடுத்திருக்கோம் ஷார்ட் நோஸில். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் இதில் ரெண்டு பட்டாவுமே இருக்குது. ஒரு தாம்ரால் பட்டா, அப்புறம் இந்த ஒரு பட்டா. இது நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் இது நம்மளுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு. தாம்ரால் பட்டா வந்து நம்ம லைன் பட்டா தான். ஸோ வளவலன்னு பேசாமல் பேர்ட்ஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணிடலாம் கேஜில். ஒன்று ஒன்றா எடுத்து நான் விட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுற வீடியோவை. இப்போ வந்து தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். அப்ளக் ஃபீமேலு, அந்த கொண்டையில் ஒரு பூரி ஃபீமேலு, ப்ளஸ் அந்த ஜாக் ஃபீமேல் ஒன்று இருக்குது பாருங்கள். ஃபீமேல்ஸ் பட்டாலாம் கேஜில் விட்டாச்சு. இப்போ நம்ம மேல் எல்லாமே பிடிச்சிட்டு போயிடலாம். நான் உங்களுக்கு எல்லா மேலேயும் பிடிச்சி உள்ளே வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒன்றாவே வெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஏன் இப்படி பண்ணுறேன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மேல்ஸ் எல்லாமே போட்டு அந்த பட்டாக்களை ஃபீமேலை போட்டு விரட்டும். ஸோ இவனுங்களுமே மேலே கொண்டு வந்தாச்சு. இதில் என்னென்ன புது மேல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லால் துபாஸ் மேல் ஒன்று இருக்குது, இந்த ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் நீலம் ஜாக்கில் ஒரு மேல் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஃபீமேல் கூட எடுத்தது இந்த மேல் தான். அது ஃபீமேல் வந்து உள்ளே இருக்குது. ஸோ இவனுங்களையுமே கேஜில் ரிலீஸ் பண்ணிடலாம். ஒரு வழியாக எல்லாருமே கேஜில் ரிலீஸ் பண்ணியாச்சு. வாங்க நான் உங்களுக்கு உள்ளே போயிட்டு காட்டுறேன். ஸோ இதான் மேல்ஸு. திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தானுங்க, புதுசாக இருக்குது இடம் அப்படின்னு. ஃபீமேல்ஸையும் பார்க்கலாம். இவங்க தான் ஃபீமேல்ஸு. இவங்களுமே கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தாங்க. இந்த ஃபீமேல் தான் அந்த பிளாக்கோட பேரு, அண்ட் இந்த அப்ளக் தான் அந்த ஒயிட்டோட பேரு. இவங்க ரெண்டு பேருமே பேராக புதுசாக எடுத்திருக்கோம். அந்த பேர்டுக்கு என்னாச்சுன்னா ஃபேனில் அடிபட்டதுனால லைட்டாக மஞ்சள் வச்சுருக்கேன், அடிபட்டிருக்கு. ஸோ மற்றபடி வேறு அப்டேட் இல்லை. இவங்களுக்கு நான் ஃபீட் போட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்மக்கிட்ட ஃபீடிங் ட்ரேவும் ப்ராப்பராக இல்லை, வாட்டர் ட்ரிங்கரும் ப்ராப்பராக இல்லை. ஸோ இது வேஸ்ட்டு பிளேவில் இருந்துச்சு, நான் தான் செஞ்சேன், சும்மா இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ எனக்குமே ரொம்ப நாளாக ஆசை, சரி இதில் பேர்ட்ஸை விட்டு தான் பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்த வீடியோ. மேல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க புது கேஜுக்கு. அண்டு அவங்களுக்கு வாட்டரும் நம்ம வச்சிடலாம். ஸோ நம்ம ப்ரீடிங் யூஸ் பண்ணுற பவுல் தான் இது. நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வாட்டரும் வச்சாச்சு. ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான். நானும் தார்பாய் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். இது உள்ளதாக இருக்கானுங்க எல்லா பேர்ட்ஸுமே, கத்திட்டு இருக்கானுங்க. அண்ட் ஏர் போகிற மாதிரி வச்சாச்சு தார்பாயும். நம்ம கேஜில் வந்து இப்போ மூணே மூணு பேர் தான் இருக்குது. அவங்களும் ப்ரீடிங்கில் இருக்காங்க, நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து உள்ளே விட்டுட்டு கேஜை கழட்டி ரீபெயிண்ட் பண்ண போகிறோம். எல்லாமே துரு பிடிச்சிருச்சு. ஸோ இவங்க தான் இந்த பூரி பேர் ப்ளஸ் அந்த தாரா ப்ளஸ் அந்த சாதா பேர்.
ஸ்டார்டிங்கில் காமிச்சோம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டா, இந்த பட்டா வந்து நம்ம வாத்தியார் லாஃப்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பறக்க வச்சு பார்க்கலாம் அப்படின்னு. அண்ட் நம்ம சத்திரியுமே ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம புறாக்களை காய்ச்சல் போட்டு பறக்க வைக்க போகிறோம். அதுதான் இனிமேல் ரெகுலராக வீடியோவாக போட போகிறேன். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.